Hello everyone, I'm Parthiban. Welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 27/5/2024. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 12:30க்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் செகண்ட் ரவுண்டுக்கு யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், who are all eligible for round 2 and not eligible for round 2 அப்படிங்கிறத 5 இம்பார்ட்டண்ட் ரூல்ஸோட 5 இம்பார்ட்டண்ட் ஸ்லைடையும் ரெடி பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் ரவுண்ட் 2க்கு யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அது வந்து கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னமும் SAP ViEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீட் யூஜி 2024னுடைய என்டையர் ப்ராசஸ் முடியிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற அப்டேட்டும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அந்த தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது வந்து எனக்கும் ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். அதே மாதிரி இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour circle, இங்கே யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் 2023னுடைய ப்ராஸ்பெக்டஸில் யாரெல்லாம் ரவுண்ட் 2க்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு 5 ஸ்லைடை ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 1ல் எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிருச்சுங்க சார் அப்படின்றவங்க ரவுண்ட் 2ல் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதாவது already joined candidates in round 2 can participate in round 2. எதுக்காக? ஃபார் ரீஅலாட்மெண்ட். இப்போது எனக்கு ஒரு சீட்டு ரவுண்ட் 1ல் கிடச்சிருச்சு, நான் திரும்பவும் ரவுண்ட் 2ல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேன். எதுக்காக? ரீஅலாட்மெண்ட்டுக்காக. அந்த ரவுண்ட் 1ல் எனக்கு கிடைச்சது செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டாக இருக்கலாம். இப்போ நான் திரும்பவும் ரவுண்ட் 2க்கு அப்ளை பண்ணேன் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா அவங்களும் பண்ணிக்கலாம். இல்லை ரவுண்ட் 1ல் எனக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிது, அந்த காலேஜை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான காலேஜ், பெட்டர் மீன்ஸ் என்னோடய ட்ரீம் காலேஜு, எனக்கு டிஸ்டன்ஸ் வைஸாக என்னோடய நேட்டிவ் பிளேஸ்க்கு நியர்பையாக இருக்கிற காலேஜு, நான் ஆல்ரெடி இந்த காலேஜை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ரவுண்ட் 2ல் நான் ரவுண்ட் 2ல் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன் அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், ரவுண்ட் 2ல் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அப்போ வெரி சிம்பிள், ரவுண்ட் 1ல் ஆல்ரெடி ஜாயின்டு கேண்டிடேட் என்ன பண்ணிக்கலாம், ரவுண்ட் 2ல் ரீஅலாட்மெண்ட்டுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகே, ரெண்டாவது ஸ்லைடில் என்ன சொல்லியிருக்கிறோம், அலாட்டட் இன் ரவுண்ட் 1.
ஆனால் not joined. ஓகேங்களா? அவங்களும் எலிஜிபிள் ஃபார் ரவுண்டு 2. அப்போது இதை கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி சொல்கிறேன். எனக்கு ரவுண்ட் ஒனில் ஒரு சீட்டு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? அது மேனேஜ்மெண்ட் சீட்டாக இருக்கலாம், இல்லை செல்ஃப் ஃபைனான்ஸாக இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சீட்டில் நான் சேர்றதுக்கு விரும்பலை. ரவுண்ட் ஒனில் மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஆகும். ரவுண்ட் ஒனில் எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிருச்சு. இந்த சீட்டை நான் போய் சேர விருப்பமில்லை. எதனால்? ரவுண்ட் ஒனில் ஃப்ரீ எக்ஸிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நான் எனக்கு ரவுண்ட் ஒனில் கிடச்ச சீட்டை போய் சேராமையே விட்டுட்டேன் அப்படின்னாலும் நான் என்ன பண்ணிக்கலாம், ரவுண்டு டூவில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரவுண்ட் ஒனில் எனக்கு ஒரு சீட்டு அலாட் ஆகுது, ஆனால் அதில் எனக்கு சேர விருப்பம் இல்லை, பல்வேறு காரணங்கள், அது வந்து தனிப்பட்ட காரணம், உங்களுடைய விருப்பம். அப்படி இருக்குது. ரவுண்ட் ஒனில் எனக்கு ஒரு சீட் அலாட் ஆகி நான் போய் சேராமல் விட்டுட்டேன், அது சேர விருப்பம் இல்லை. இப்போது நான் ரவுண்டு டூக்கு எலிஜிபிள். எதனால்? நான் வந்து ஃப்ரீ எக்ஸிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை ரவுண்ட் ஒனில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஃப்ரீ எக்ஸிட் அப்படிங்கிறது ரவுண்ட் ஒன்னுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஓகேங்களா? சரி, மூணாவது ஸ்லைடில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ரவுண்ட் ஒனில் அலாட் ஆயிடுச்சு, அலாட்டட். எனக்கு வந்து ரவுண்ட் ஒனில் சீட் அலாட் ஆயிடுச்சு, போய் ஜாயினும் பண்ணிட்டேன். ரவுண்ட் ஒனில் சீட் அலாட் ஆச்சு, நான் போய் ஜாயினும் பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஜாயின்டு சீட்டை வந்து ரிசைன் பண்ணுறேன். ஓகேங்களா? எதுக்காக? என்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக. ஓகேவா? அது எப்போ ரிசைன் பண்ணணும்? ரவுண்ட் ஒன் சீட்டை வந்து பிஃபோர் லாஸ்ட் டேட், அதாவது அதுக்குன்னு ஒரு லாஸ்ட் டேட் லாஸ்ட்டு டைம் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிபுலேட்டட் டைமுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுடைய ரவுண்ட் ஒன் சீட்டை ரிசைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா you are eligible for round 2. ஓகேங்களா? அப்போது மூணாவது பாயிண்டில் என்ன சொல்கிறோம்? சீட்டு ரவுண்ட் ஒனில் அலாட் ஆயிடுச்சு, போய் ஜாயின் பண்ணிட்டோம். அதே போல் அந்த சீட்டை அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே ரிசைனும் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்படின்னா ரவுண்டு டூவில் நீங்கள் வந்து எலிஜிபிள். ரவுண்டு டூவில் ஃப்ரீ எக்ஸிட், சாரி செகண்ட் பாயிண்டில் ஃப்ரீ எக்ஸிட்டை யூஸ் பண்ணி வெளியில் வந்துட்டோம், சீட்டில் ஜாயின் பண்ணல, அவங்களும் ரவுண்டு டூக்கு எலிஜிபிள். இங்கே அலாட் ஆச்சு, ஜாயின் பண்ணிட்டோம், ஆனால் அந்த கல்லூரி உங்களுக்கு பிடிக்கல, இல்லைன்னா சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பல்வேறு காரணங்களுக்காக அங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த சீட்டை அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே ரிசைன் பண்ணிவிட்டு நீங்களும் ரவுண்டு 2க்கு எலிஜிபிள். ஓகேங்களா? சரி, ஃபோர்த்து பாயிண்ட்டு, இப்போ ரவுண்ட் 1ல் நான் கலந்துட்டேன் சார், ஆனால் எனக்கு ரவுண்ட் 1ல் என்னுடைய மார்க்குக்கு எந்த சீட்டும் அலாட் ஆகலை. ஓகேங்களா? Not allotted any seat in round 1. இப்போது இவங்களும் என்ன பண்ணிக்கலாம்? எலிஜிபிள் ஃபார் ரவுண்டு 2. ஓகேங்களா? இப்போ இந்த எலிஜிபிள் ஃபார் ரவுண்டு 2 அப்படிங்கிறத இப்போ இருந்து இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டு 2க்கு எலிஜிபிள் அப்படிங்கிற எல்லாருமே ரவுண்டு 1ல் கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட் தான் ரவுண்டு 2க்கு எலிஜிபிள். ஓகேங்களா? இப்போ ஃபோர்த்து பாயிண்டில் ரவுண்ட் 1ல் நான் கலந்துக்கிட்டேன், கவுன்சிலிங்கில் ரெஜிஸ்டர் பண்ணேன், பார்ட்டிசிபேட் பண்ணேன், என்னோடய மார்க்குக்கு சீட்டே கிடைக்கல சார் அப்படின்னா you are eligible for round 2. Main condition என்ன? நீங்கள் ரவுண்ட் 1ல் அட்லீஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேங்களா? கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கலாம், உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். சீட் அலாட் ஆகலை, அலாட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயந்தான். ஓகேங்களா? சரி, அடுத்த பாயிண்ட்டு, ஃபிஃப்த்து பாயிண்ட்டு. ஃபிஃப்த்து பாயிண்டில் யாரெல்லாம் not eligible அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபிஃப்த்து பாயிண்டில் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ப்ராஸ்பெக்டஸில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்குறேன். நோ ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த இடத்துல உங்களுக்கு ரவுண்டு 2ல் மட்டும்தான், ரவுண்ட் 1க்கு நான் வந்து எதுவுமே செய்யலை சார், ரெஜிஸ்டர் பண்ணல சார், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்டல சார், கவுன்சிலிங்லேயே நான் கலந்துக்கல சார் அப்படின்னா you are not, no fresh registration allowed in round 2. அப்போது ரவுண்ட் 1ல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ரவுண்டு 2ல் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஓகேங்களா? No fresh registration allowed in round 2. Only already registered candidates are eligible for round 2. அதனால் நம்ம வந்து நம்ம மார்க்குக்கு கிடைக்குமா, நம்ம வந்து கலந்துக்கிறோமா அப்படிங்கிறத முதல் ரவுண்ட்லேயே நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஒரு ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இன் பிட்வீன் the ரவுண்ட்ஸில் என்னன்னு சொல்கிறோம், இன் பிட்வீன் the ரவுண்ட்ஸில் போயிட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஓகேங்களா? அப்போ எதுவாக இருந்தாலும் கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிடணும்? ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் round 1, round 2, round 3, mop up round, stray round, special stray round இதில் எல்லாம் கலந்துக்க முடியும். இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்களுடைய ப்ராஸ்பெக்டஸிலிருந்து 2023 ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஆல் இண்டியா கோட்டாக்கு வேறு ரூல்ஸு, அதுக்கு தனியாக நம்ம வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். 2024இல் இது ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னாலும் நம்ம வந்து இனி வரக்கூடிய நாட்களில் லேட்டஸ்ட்டு ப்ராஸ்பெக்டஸை பார்த்து சொல்லிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஸ்லைடில் பெய்டு சர்வீஸுக்கான ஏடு, நம்ம SAP வியூஸனுடைய ஏடு ஒன்று கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துருங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ நீட் யூஜி 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.